Hi friends, welcome to Jo House. இன்னைக்கு நம்ம வயல்ல விளைஞ்ச எள்ளை எண்ணெயா ஆட்ட போறோம். அதுக்கான ப்ராசஸ் என்னங்கிறத நீங்க பார்க்கலாம். நம்ம கிட்ட எத்தனை கிலோ எள்ளு இருக்கிறதுங்க எடை போட்டு பார்க்கலாம். அதை காய வச்சு நம்ம எண்ணெயை ஆட்டும் போது எத்தனை லிட்டர் எண்ணெய் நமக்கு கிடைக்கிறதுங்கிறதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம எள்ளை எடை போட்டு பார்க்கலாம். இப்ப நம்ம எள்ளை நம்ம எடை மிஷின்ல வச்சாச்சு. பதினேழு கிலோ எழுநூத்தி அறுபது கிராம் காட்டுது. இப்ப பதினேழு முக்காட்டு நம்ம எடுத்துக்குவோம். நல்லா வெயில்ல காய வைக்க போறோம். காய வைக்கிறதுனால எடை கொஞ்சம் குறையும். அதுக்கும் இந்த சாக்கோட எடையும் கொஞ்சம் கழிச்சு போக பதினேழு முக்கா இருந்துச்சுன்னா இருந்துச்சு நம்ம எடை பார்த்தப்ப. இப்போ இதை நம்ம பதினேழுன்னு கணக்கு வச்சுக்கலாம். இங்க பாருங்க, இதான் நம்மளோட எள்ளு வயல்ல விளைஞ்சது. நம்ம எண்ணெய் ஆட்டுறதை பார்க்கலாம். நல்லா காய வச்சுக்கலாம். சுத்தமா கூட்டி வச்சிருக்கேன். அந்த இடத்துல நல்லா பரப்பி மெலிசா காய வச்சிடலாம். தம்பி இறைக்காத, இறைக்க கூடாது. சுடலையா கையில உனக்கு?
நானும் நானும் அன்னைக்கு வெயிலே ஓடி பிடிச்சிருவாங்க. கூட்டமா இருக்கே, அத பாக்கலையா?
யார் யாரு என்ன வரா?
நானு நானு நானு
இல்ல இல்ல தம்பி வேணாம். நம்ம ஒரு மணி நேரம் தான் வெயில்ல காய வைக்க போறோம். அதனால நல்லா மெலிசா பரப்பி காய வச்சுக்கலாம். நல்லா இந்த எள்ளு ஒரு மணி நேரம் காஞ்சிருச்சு. இந்த எள்ளு எல்லாமே நல்லா அள்ளி வச்சுக்கலாம்.
போய் படி
எள்ளு நல்லா காய வச்சு அள்ளி வச்சுக்கிட்டோம். பத்து கிலோ எள்ளுக்கு ஒரு கிலோ வெல்லம் சேர்க்கணும். நம்ம கிட்ட இருக்கிறது பதினேழு கிலோ, அதுக்கு ரெண்டு கிலோ வெல்லம் சேர்க்கணும். எதுக்கு வெல்லம் சேர்க்கணும்னா எள்ளு ஆட்டும் போது கசகசப்பு தன்மை கொடுக்கறதுக்கும் அதுல வந்து கசப்பு தன்மை இருக்கும். எள்ளு ஆட்டும் போது எண்ணெய் ஆடும்போது கசக்கும். அது தன்மை மாறதுக்காக கொஞ்சம் எள்ளு வெல்லம் சேர்ப்போம். இப்போ நம்ம எள்ளு அரைக்க போலாம் வாங்க.
எல்லாத்தையும் கொட்டிட்டாங்க பிறகுதான்.
எள்ளு ஆட்டியாச்சு. இப்ப புண்ணாக்கு எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூடா இருக்கு தொட்டு பார்க்கவே. கை வைக்காத சுடும். எள்ளு ஆட்டும் போது புண்ணாக்கு மட்டும் தனியா தேங்கி நின்னுக்கும். அதை வந்து எடுத்து போடுறாங்க பாருங்க. இந்த சைடு ஃபுல்லா எண்ணெய் வரும், இது தனியா வடிஞ்சு வரும். புண்ணாக்கு நல்லா புடிச்சுக்கிச்சு மிஷின்ல, நல்லா கெட்டியா ஹார்டா இருக்குது. அதை கொரடு வச்சு குத்தி எடுக்கிறாங்க. நல்லா புடிச்சுக்கிச்சுப்பா டைட்டா. ஆட்டாவில எடுக்கவே முடியல. ம் சூடா இருக்கு பாரு.
No, no, no.
இப்போ எண்ணெய் ஆட்டியாச்சு. நம்ம இதுல புண்ணாக்கு இருக்கு, இதுல எண்ணெய் இருக்கு. இது ரெண்டையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் புண்ணாக்கு எத்தனை எவ்வளவு வந்திருக்கு, எண்ணெய் எத்தனை லிட்டர் வந்திருக்குங்கிறத எடை போட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எண்ணெய் ஆட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ அதுல இருந்து புண்ணாக்கு எத்தனை கிலோ வந்திருக்கு, எண்ணெய் எத்தனை லிட்டர் வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். பதினேழரை கிலோ எள்ளு அரைக்க எடுத்துக்கிட்டு போனோம். அதுல புண்ணாக்கு வந்து ஒன்பது கிலோ எழுநூறு கிராம் வந்து புண்ணாக்காவே நமக்கு கிடைச்சிருக்கு. மீதி எண்ணெய் வந்து எத்தனை லிட்டர் இருக்குங்கிறத அளந்து பார்க்கலாம். இது ரெண்டு லிட்டர் கப்பு, மெஷர்மெண்ட் இதுலயே இருக்குது. நம்ம எண்ணெய் அளந்து பார்க்கலாம் எத்தனை லிட்டர் இருக்குதுங்கிறத. இது வரைக்கும் நாலு லிட்டர் வந்திருக்கு. ரெண்டு கப்பு ஊத்தி இருக்கோம் இந்த தவளையில. இதுல மொத்தம் நாலு கப்பு ஊத்திருக்கோம், அதாவது எட்டு லிட்டர் இருக்கு இதுல. இது வந்து கக்கம்னு சொல்லுவாங்க, அதாவது புண்ணாக்கோட அசல்லாம் கலந்துருக்கும் எண்ணெயில. இதை வந்து தனியா நம்ம ஊத்தி வச்சுக்கலாம்.
கக்கா மட்டும் ஒரு லிட்டர் வந்திருக்கு. எண்ணெய் வந்து எட்டு லிட்டர் கிடைச்சிருக்கு நமக்கு. இதை வெயில்ல காய வச்சோம்னா இதுல இருந்து நல்லெண்ணெய் வந்து அரை லிட்டர் நமக்கு கிடைக்கும். மொத்தம் எட்டரை லிட்டர் கிடைக்குது நமக்கு நல்லெண்ணெய்.
நம்ம எள்ளு ஆட்டும்போது எள்ளுல வந்து தண்ணியை ஊற்றி தான் நம்ம அரைச்சி தருவாங்க. அப்போ அதில் வந்து தண்ணி கலந்துருக்கும். இதை வந்து வெயிலில் ரெண்டு நாள் நம்ம காய வச்சோம்னா அந்த தண்ணியெல்லாம் ஆவியாக போயிடும், எண்ணெயும் தெளிவு கொடுக்கும், நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
பதினேழரை கிலோ நம்ம எள்ளு எடுத்துக்கிட்டு போனோம். அதுல வந்து நமக்கு ஒன்பது கிலோ எழுநூறு கிராம் புண்ணாக்காவே கிடைச்சிச்சு. மீதி எட்டரை லிட்டர் வந்து நமக்கு எண்ணெய் கிடைச்சிருக்குது இதுல இருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை கிலோ எள்ளுல இருந்து எத்தனை லிட்டர் எண்ணெய் கிடைச்சிருக்குங்கிறத இந்த வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.